நாம் நினைவு தெரிந்த நாள் முதல் இன்று வரை சிவபெருமானை மறந்ததில்லை, அந்த சிவத்தை மறந்ததில்லை. எந்த நிமிடத்திலும் அவரது நாமத்தை மட்டுமே நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் அவரின் கருணை நமக்கு இல்லாமல் அந்த நாவில் அந்த மந்திரம் வந்துவிடுமா? அல்லது அந்த எண்ணம் தான் நமது மனதில் உதித்து விடுமா? ஒவ்வொரு நிமிடமும் எல்லாம் இறைவனை, எல்லாம் ஈசனே என்று சரணடைந்து ஒவ்வொரு நொடியும் நாம் அவரை நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், அவரை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் துடித்துக் கொண்டிருக்கின்றோம் அப்படின்னா கண்டிப்பா அவரோட அருள் இல்லாம எதுவுமே நமக்கு நடந்தேறாது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. உயர்விலும் பெரிய உயர்வு அப்படிங்கிறது சிவமந்திரத்தை உச்சரிப்பது, பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரிப்பது. அதனினும் சிறந்த உயர்வு என்பதை என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். அகத்திலே இருளை வைத்துக் கொண்டு தான் யார் என்று உணராமல் அந்த அல்லல் பட்டு கொண்டிருக்கின்ற உயிர்களுக்கு அவர்களை உணர்ந்து கொள்வதற்காக நாம் செய்கின்ற சேவையே அந்த இடத்தில் மிக உயர்ந்தது. நம சிவாய மந்திரம், சிவாய நம மந்திரம், இது போல குரு தீட்சை பெற்ற மந்திரங்கள் யாவும் நமக்குள்ளே இருக்கின்ற இறைவனை வந்துட்டு உணர்ந்து கொள்ள செய்யும் என்று தினம் தினம் அந்த மந்திரத்தை ஜபித்துக் கொண்டு உள்ளிருக்கின்ற சிவத்தை அனுபவித்துக் கொண்டு அதன் பால் அன்பு செலுத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அந்த இன்பத்தை நாம் மட்டும் அனுபவித்தால் போதுமா? நாம் அனுபவிக்கும் அந்த இன்பத்தை பிறரையும் அனுபவிக்க செய்ய வேண்டும். அதுதான் சிவத்திற்கு நாம் செய்கின்ற தொண்டு.